வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு கிரகமும் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார அடிப்படையிலான டிரான்சிட் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகிற குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிற ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகத்தின் பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, எத்தகைய ஒரு தாக்கத்தை, கர்ம பலனை ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது நாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்ததான ஒரு மாதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு, ராசி மண்டலத்தின் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியாக வருகிற வருகிற மேஷ ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சேனலில் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா June two thousand twenty five பிறக்கும் பொழுது மிகப்பெரிய மூன்று பயிற்சிகள் கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாதத்துக்குள்ளே முடிந்து தான் ஜூன் மாதமே பிறக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். மே மாதத்தில் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடந்து முடிவாயிற்று. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி, அதாவது ஜூனுக்கு இரண்டு மாதங்கள் முன்னாடியே சனி பெயர்ச்சியும் முடிந்து மிக முக்கியமான மூன்று பெயர்ச்சி முடிந்துதான் ஜூன் மாதம் பிறக்குதுங்கிறது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, சனி பெயர்ந்து ஏழரை நாட்டு சனி என்று சொல்லப்படுகிற விரய சனி, முதல் ரெண்டரை வருடம் ஆகிய விரய சனியை ஸ்டார்ட் ஆகி மேஷ ராசிக்காரர்களுக்கு தொடங்கி போய் கொண்டிருக்கிறது கடந்த ரெண்டு மாசமாக. அதே சமயத்தை மற்றொரு ஆண்டு கிரகமாகிய குரு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் மேஷராசியோட ஏழாம் இடம், அதே மாதிரி பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகிற ஒன்பதாம் பாவம், பதினொன்றாம் பாவம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான பாவத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்கு மே பதினாலுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜூன் மாதத்தில் வரும் பொழுதே நம்ம அப்படி தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு பதினொன்றாம் இடத்துல குரு பார்வை பெற்று, அதே சமயத்தில் ஐந்தாம் ஆறாம் இடத்துல இருந்த கேது ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார்.
ஸோ இத்தகைய மாற்றங்களும் அமைப்புகளும் நிறைந்ததாக ஆண்டு கிரக விஷயங்கள் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. சரி, இப்போது ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜூன் முதல் வாரம் முழுக்க ஆறு ஏழு தான் தேதி வரைக்கும் கடகத்தில் இருந்து பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு கடகத்தில் நீச்சப்படுகிறார். ஸோ ஆறாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள், எதிர்கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்கள், பல நாட்களாக பல மாதமாக சில ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்டு இருந்த வம்பு வழக்குகள், சில மாணவர்களாக இருந்தால் அவங்களோட ரிசல்ட்ஸு, தொழிலதிபர்களாக இருந்தால் சில விஷயங்கள், வரவேண்டிய பணம், விற்க வேண்டிய சொத்து, சிக்கல் நீங்கக்கூடிய சில பிரச்சனைகள், இது எல்லாமே எதிர்கொண்டு வேண்டி இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் கரெக்டாக ஜூன் ஏழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான ஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு நட்பு வீட்டுக்கு செவ்வாய் இடம்பெறுகிறார். ஸோ ஒரு நீச்ச வீட்டிலிருந்து ஒரு நட்பு வீட்டுக்கு ராசி அதிபதியாகிய மேஷராசி அதிபதி இடம்பெறுவது ஒரு அருமையான விஷயம். ஸோ மேஷராசிக்காரர்கள் குதூகலம் அடைய போகிறார்கள், உற்சாகம் பெறப் போகிறார்கள். சில விஷயங்கள் சாதகமாக முதல் வாரம் நடந்து அவங்களுக்கு அடுத்த வ வழி அடுத்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு வந்து ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஸ்ட்ரெச்சையும் ஒரு பாத் ஒரு வழியையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குறது அமையிருக்கு. இந்த ஒரு வாரம் நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிட்டு அடுத்த வரக்கூடிய மூன்று வாரங்களும் திட்டம் தீட்டி நல்ல பலன்களை அணிவிக்கக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து ராசி இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூ சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். போய் குருவோட சேர்றார். ஸோ குரு வந்து ஆல்ரெடி மூன்றாம் இடத்துல மிதுனத்தில் இருக்கக்கூடிய இடத்துல போய் சூரியன்கிற ஐந்தாம் வீட்டு அதிபதி ராஜோகாதிபதி சேருவது மிகவும் அருமை. ஸோ ஒரு ராஜோகாதிபதி ஆகிய சூரியனும் ஒரு ராஜோகாதிபதியாகிய குருவும் ஒன்றாக சேர்ந்து ஒன்பதாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகிறது ஒரு தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது. பாதி தர்ம கர்மாதி யோகம் வருகிறது. ஸோ நல்ல ஒரு யோகங்கள், பாக்கியங்கள், சொத்து பத்துக்கள், பூர்வீகத்தில் சில க பிரச்சனைகள் தீர்வது, வரவேண்டிய சொத்துக்கள் வருவது, அரசு விஷயத்தில் லாபம் பெறுவது, சாதகமான அமைப்பு பெறுவது, அது மாதிரி ஒரு அருமையான பலன்கள் கொடுக்கக்கூடியது செகண்ட் ஹாஃப்லேருந்து வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதே சமயத்தில் செவ்வாய் பயிற்சி நல்லா இருக்குது, சூரிய பயிற்சி நல்லா இருக்குது. புதன் பார்த்தீங்கன்னா ஜூன் ஏழாம் தேதி ஆறாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கிறது வந்து மூன்றாம் இடத்துக்கு இடம் பெறுகிறார். மூன்றாம் இடத்தை இடம் பெயர்ந்து குருவோட சேர்றார். ஸோ அதுவும் ஒரு அருமையான ஒரு விஷயங்கள். மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நல்ல ஒரு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு படிப்பு ஜாயின் பண்ணுறது, நல்ல ஹையர் ஹையர் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறது, அவங்களுக்கு ஏற்ற சில உயர் படிப்புகளை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு கிளாரிட்டி, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அது மாதிரி விஷயங்கள் பெறுவது. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்களாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறது. ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்துக்கு போகிறார், திருக்பலமும் பெறுகிறார் குருவின் சேர்க்கையால். ஸோ அதனால் அருமையான ஒரு அமைப்பு பெறக்கூடிய அமைப்பு இந்த சூரியனுக்கும் புதனுக்கும் குறிப்பாக ஒரு செகண்ட் ஹாஃப்லேருந்து நல்லாவே கிடைக்கிறார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதனே பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வரார். ஸோ ஒரு மிடில் பீரியட் ஒரு ஏழாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு மேஜிக் நடக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடியது இருக்குது. ஸோ மேஷராசிக்கு ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நன்மை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடந்து தீர்வது, பல மாதமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிறது சில நடக்குது. இளையத்த இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து அதிருப்தியாக இருந்ததெல்லாம் குரு பெயர்ச்சி ஆனதுலேருந்தே சில விஷயங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷம், குடும்பத்தில் இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தவங்க, பிரச்சனைகள் இருந்தவங்களாம் கொஞ்சம் விலகி, கொஞ்சம் கூட்டு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் தனி குடும்பத்துக்கு போய் அதில் கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு அன்னோனியம் பெறுவது, இது எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் மேஷ ராசிக்காரர்கள் குறிப்பாக முதல் வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வாரங்களில் ஜூன் மாதத்தில் படிப்படியாக வயசு வித்தியாசம் இல்லாமல் மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய மிடில் ஏஜ் பீப்புள், அதாவது கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்க்குறவங்க, ப்ரைவேட் செக்டார்லேருந்து கவர்மெண்ட் செக்டார் போகணுங்கிறவங்க, ப்ரொமோஷனுக்காக எக்ஸாம் எழுதுகிறவங்க, விசாக்காக எழுதுகிறவங்க, வெளிநாடு போகணுங்கிறதுக்காக சில எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியும் ஒரு உத்வேகமும் அந்த படிக்கக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற நல்ல தகுந்த தகுதியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த குருவால் சுபத்துவப்பட்ட சூ திருட்பலம் பெறக்கூடிய சூரியன் புதனால் கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் வா மாதத்தின் முதல் வாரமே செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு போகிறது அருமை. ஸோ சிம்மத்தில் எப்பவுமே செவ்வாய் இருந்ததுன்னா நல்ல புரிதல், நல்ல கிளாரிட்டி கொடுக்கும் ஜாதகருக்கு. ஸோ செவ்வாய் யார் மேஷ லக்னத்துக்கு ராசி அதிபதியாக போனனால நல்லாவே ஒரு செயல்திறனோட செயல்படக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்காரர்களுக்கு நல்லாவே மாதத்தின் மூ ரெண்டாவது வாரத்திலிருந்தே கிடைக்குதுங்கிறத நாம் பார்த்தோம். ஸோ இது ஒரு மாதிரி நம்ம கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியால் பலன் அணிவிக்கக்கூடிய முதல் மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் மாதம் வருகிறது. இதனால் சரியாக நல்ல சேஞ்சஸ் இன் லைஃப், நல்ல ஒரு மாற்றங்கள் ப்ரொஃபஷனல்லையும் பர்சனல்லையும். கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கல்யாணம் டக்குன்னு முடிகிறது, காதல் விஷயத்தில் கைகூடாமல் இருக்கிறவங்களுக்கு காதல் கல்யாணம் நடக்கிறது, நம்ம லேட்டானாலும் மேரேஜ் நடக்காதவங்களுக்கு டக்குன்னு முடிகிறதுங்கிற மாதிரி இந்த குருவின் பார்வை ஏழாம் வீட்டில் இருக்கிறனாலையும் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறனாலையும் அந்த பூர்த்தி, அந்த லாபம், அந்த மன திருப்தியை கொடுக்கக்கூடிய அருமையான அமைப்பு நிறைந்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, உங்களுடைய லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி, அதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த கோச்சார அமைப்பு நான் சொன்ன மாத பலனையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான எதிர்காலம், அதாவது ஷார்ட் டேர்ம் அடுத்த மூன்று நாலு மாதங்கள் எப்படி இருக்க போகிறது, அடுத்த ஒரு வருடம் ரெண்டு வருடம் எப்படி இருக்க போகிறது, எது மாதிரி டைரக்ஷனில் வாழ்க்கை போக போகிறது, எந்த மாதிரி முடிவுகளை எந்த நேரத்தில் எடுக்கணும், எது எடுத்தாலும் நம்மளுடைய ஃபுல் பொட்டன்ஷியல் லைஃப்பில் எடுக்க முடியும், ரீச் பண்ண முடியுங்கிறத துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள், மூடநம்பிக்கைகள் அதெல்லாம் போகாமல், எப்படி நம்மளுடைய கர்மா போன செயல் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பிறவியில் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமான சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக, ஒளி தத்துவ பிரகாரம் நம்ம பிறக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திக்பலம், ஸ்தானபலம், திருக்பலம் போன்ற சில பலங்கள் சம்மந்தப்பட்டு நம்மளுடைய கர்ம பலன் நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி வந்து செயல்படுகிறது, அது மூலமா நம்ம வாழ்க்கை எப்படி நடக்க போகிறது, பலாபலன்கள் எப்படி இருக்கிறது, இதை வைத்து நம்ம வாழ்க்கையில எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை முன்னமே மேம்படுத்த முடியும், தேவையில்லாத விஷயத்துக்கு போகாமல் நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில நம்ம போய் வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொண்டவே ஆனால் எப்படி நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியுங்கிறது நம்ம நம்மளுடைய வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களை வந்து அடையும். அது மூலமாக நீங்கள் பலன் பெறலாம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு கோச்சார அமைப்புல, டிரான்சிட் அஸ்ட்ராலஜி அமைப்புல எத்தகைய ஒரு அமைப்புகள் இருக்கு ஆண்டு கிரகம் பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பிறக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா முப்பெரும் பெரிய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அண்ட் குரு பெயர்ச்சி நடந்து விட்டானது உங்களுக்கு தெரியும். மே மாதமே குருவும் ராகு கேது பெயர்ச்சியும் நடந்து விட்டது. மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடந்து விட்டது. ஸோ இந்த மூன்று மிகப்பெரிய ஆண்டு கிரக பெயர்ச்சிகள் நடந்துதான் ஜூன் மாதம் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது ரிஷபராசிக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போறோம். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா சனி பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட மார்ச் எண்டுலேருந்து கடந்த ஒன்றரை மாதமாக, ரெண்டு மாதமாக. ஸோ நம்ம ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே சனி ஒரு சாதகமான நிலைமையில தான் இருக்கிறது. அதே சமயத்துல கடந்த ஒரு வருடமாக குரு இருந்த ராசிக்குள் இருந்தவர் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற அற்புதமான ஒரு இடத்துக்கு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு இடம்பெறுகிறார். ஸோ ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதுவும் ஒரு அருமையான விஷயம். பண விஷயத்துல மற்ற விஷயத்துல எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. சனியும் சாதகமான நிலையும் குருவும் சாதகமான நிலை இருக்கு. ராகு பதினொன்றாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். கேது பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ இது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும்னா, வேலை தொழில் விஷயத்துல அதிகமான ஈடுபாடு, நிறைய எஃபோர்ட்ஸ் போடணும், அது இதுன்னு கொடுக்கும். ஸோ ஒரு விஷயத்துல பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது, கேஷ் ஃப்ளோவும் நல்லா இருக்குது. அதே சமயத்துல வேலையும் நிறையா செய்ய வேண்டிய முயற்சிகளும் நிறையா இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஆண்டு கிரகத்தை வைத்து வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ மாத கிரகத்தை வச்சு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி ஆகிய சுக்கிரனே பார்த்தீங்கன்னா மேஷத்திலேயே பெரும்பாலான காலத்துல இருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே மேஷத்திலிருந்து மாத கடைசி நாளாகிய ஜூன் முப்பதாம் தேதி தான் வந்து ராசிக்குள்ள வருகிறார். ஸோ பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற துலாமை பார்த்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். ஸோ இது எப்படி கொடுக்கும்னா கொஞ்சம் டிராவலிங்கு, சில சுப செலவுகள், அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் செலவுகளுக்கு பஞ்சமில்லை, சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதியே பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் டிராவலிங்கு, சில புதிய புதிய முயற்சிகள், ஒரு புதிய ஏரியாவுக்கு போய் பண்ணுறது, நிறைய எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது, போட்டதை எடுக்கிறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மாதத்தின் இறுதியில தான் ராசிக்குள்ள வந்து கொஞ்சம் ஸ்டேபிளான ஒரு அமைப்புக்குள்ள வரும். அதே சமயத்துல மற்ற கிரகம் என்றாகிய புதன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் வாரம் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஐ மீன் ரிஷபத்திலேயே இருந்த ராசிக்குள்ளேயே இருந்த புதன் மூ ரெண்டாவது வாரத்திலிருந்தே இரண்டாம் இடத்துக்கு போய் குருவோட சேர்றது அருமை. ஏன்னா புதனுங்கிறது மிகவும் முக்கியமான கிரகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அது வந்து மாதத்தின் இரண்டாவது வாரமே ஒரு ஏழாம் தேதி எட்டாம் தேதியே பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெற்று குருவோட சேர்ந்திருக்கிறது. தன லாபம், வாக்குல பேச்சினால் நல்ல பெனிஃபிட், டெக்னிக்கல் துறையில இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில இருக்கிறவங்க, ஐடி சாஃப்ட்வேர் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் இருக்கிறவங்க, ஜோதி ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு மாதத்தின் இரண்டாவது வாரத்திலிருந்தே வரக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் குருவால் சேர்வதனால இருக்கு. அதே சமயத்துல ஜூன் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்ல சூரியன் என்று சொல்லப்படுகிற நாலாம் வீட்டு அதிபதியும் இரண்டாம் இடத்துக்கு போய் குருவோட சேர்ந்திருக்கிறது அற்புதம். ஸோ ரெண்டாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, நாலாம் வீடு பாகிஸ்தான் அதிபதி எல்லாமே கூட்டு கிரகமாக முக்கூட்டாக இரண்டாம் இடங்கிற தனஸ்தானத்துல நட்பு வீட்டுல ஆட்சி வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்புகள் மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. ஸோ அதனால ஒரு புது பண வரவு, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய பெருத்த லாபத்தை பெறக்கூடியவங்க, ஜாதகத்துல அது மாதிரி அம்சம் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த ஜூன் மாதம் இரண்டாவது ஆஃப் செகண்ட் ஹாஃப்ல நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டோம், சனி பதினொன்றாம் இடத்துல குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெருத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இதுவரை செய்த இரண்டு வருடமாக நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து சனி பத்தாம் இடத்துல செய்த முயற்சிக்கு தகுந்த லாபத்தையும் அறுவடை செய்யக்கூடிய காலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள முதல் மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல செவ்வாய் பார்த்தீங்கன்னா பங்குதாரர்கள் ஆணா இருந்தால் மனைவி, மனை பெண்ணா இருந்தா கணவன், அது மாதிரி உறவை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா இதுவரை மூன்றாம் இடத்துல நீச்சமா இருந்தது. நட்பு வீடு அதிநட்பு வீடாகிய சிம்மத்தில் நாலாம் இடத்தில் நட்பு வீட்டுக்கு மாறுவதும் நல்ல விஷயங்கள். ஸோ இதுவரை இருந்த கருத்து வேறுபாடுகள் சுணக்கங்கள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் இணக்கமா போகக்கூடிய அமைப்புகள், ஒரு புது பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள், அது மூலமா தொழில் அமைப்புறது, ஒரு புது பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றது, அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ புதனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, சுக்கிரனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, சூரியனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, செவ்வாயின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, ஆண்டு கிரகத்தின் விஷயங்களும் பரவாயில்லை. ஸோ இப்படி வச்சு பார்க்கும் பொழுது வெளிநாடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு கிடைக்குது. ஏன்னா எட்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு, அவரோட வீட்டை அவர் பார்க்கறது மிகப்பெரிய பலம். ஸோ விசா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இது மாதிரி வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றவங்க, படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, டக்குன்னு வந்து ஜூன் மாதத்துல கிளிக் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அங்கேயே போய் நிரந்தரமா வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. அங்கேயே ஆல்ரெடி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குடியுரிமை, பிஆர், சிட்டிசன்ஷிப், இது மாதிரிலாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஸோ ஒரு நல்ல எட்டாம் வீடு அதிகமாக வலுக்கிறதுனால நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, வெளிநாடு விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் லாபங்கள், இது மாதிரி லாட்ரி மூலமாக ஏதோ ஒரு பெருத்த லாபம், உயில் மூலமாக, மனைவியினா இருந்தால் கணவன் மூலமாக, கணவனா இருந்தால் மனைவி மூலமாக நல்ல ஒரு சொத்து அபிவிருத்தியான சில விஷயங்கள் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல ராகு பத்தாம் இடத்திலிருந்து குரு பார்வை வரும் பொழுது வேலை தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள், நிறைய எக்ஸ்பெரிமெண்டேஷன், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது, அன்எக்ஸ்பர்ட் டெரிட்டரி, அதாவது புது புது விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ண வேண்டிய அமைப்புகள் எல்லாமே உண்டு. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆண்டு கிரகத்தின் பயிற்சியும் அருமையான விஷயங்கள், மாத கிரகத்தின் அமைப்பு நல்லா இருக்கு. குறிப்பா புதனுங்கிற ரெண்டாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி அருமையான நிலைமையில ஒரு ஆல்மோஸ்ட் செகண்ட் தேர்ட் வீக்லாம் இருக்கிறனால ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் கடகத்துக்கு வரார். ஸோ ஒரு மிடில் ரெண்டு மாதங்கள்ல வந்து நல்ல சில விஷயங்கள் கொடுத்து அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு long stretch of professional, personal, financial குரோத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு ஒரு கேம் சேஞ்சரா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ரிஷபராசிக்காரருக்கு இருக்கு. இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலே நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்க லக்னாதிபதி யாரு, இப்ப என்ன தசாபுக்தியில் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் புத்திநாதன்லாம் இப்ப கோச்சாரத்துல நம்ம பேசின அமைப்புல எப்படி வருதுங்கிறதுலாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் நான் சொன்ன நல்ல தசாபுத்திகள் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும், சுமாரான தசாபுத்திகள் போகும்போது சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் இருக்குங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது இதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது தக்க முடிவுகளை நீங்கள் வந்து உங்கள் கர்மா பிரகாரம் எடுத்து உங்களுடைய ஃபுல் பொட்டன்ஷியல் வாழ்க்கையில ரீச் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமாக தக்க முடிவுகள் எடுத்து நம்ம பண்ணலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் போறீங்க, இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு, எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுக்கிறது நல்லதுங்கிறதெல்லாம் துல்லியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில உண்மைக்கும் முரணான விஷயங்கள் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி நம்மளுடைய கர்ம பலன் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பிறவியில் சாதகமான வா வாழ்க்கை சம்பவங்களாகவும் சாதகமற்ற வாழ்க்கை சம்பவமாகவும் நம்ம கண் முன்னாடி எப்படி உருவெடுக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இது மாதிரி விஷயங்கள்னாலையும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வரக்கூடிய கிரகத்தின் அமைப்பு பொறுத்தும் எப்படி வந்து கர்மபலன் செயல்படுகிறதுங்கிறது துல்லியமா பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோல ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதம் ஜூன் மாதம் மிதுன ராசிக்காரருக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, அவங்களுக்கு அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம் ஜூன்லங்கிறது நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து அதனால் உங்களுக்கு பயன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா முப்பெரும் பெயர்ச்சி நடந்து முடிவாகிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சி ஆகிறது. அதுவும் ஒரு அருமையான பெயர்ச்சியாக மிதுனராசிக்காரருக்கு உண்டு. ஆனாலும் அதோட உணர்வை பெற முடியாமல், ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்திலேயே இருந்து மே பதினாலாம் தேதி குரு ராசிக்குள்ள வந்ததுல இருந்து ஒரு நல்ல திடமான ஒரு மைண்டு, ஒரு ஆரோக்கியமான ஒரு எண்ணங்கள், இதுவரை ஒரு எண்ணங்கள் அலைப்பாய் கொண்டிருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று ஒரு உண்மையில நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி ஜெயிஞ்சு ஜெயிக்கலாம், நம்ம எந்த விஷயத்துல தப்பு பண்ணிட்டோம், அது எல்லாம் தெரியக்கூடிய ஒரு அருமையான ஒரு சுபகிரகமாகிய குருவே ராசிக்குள்ள வந்து ஜாதகருக்கு கொடுத்து அந்த எண்ணத்தை கொடுத்து அந்த தெளிவை கொடுத்து நல்வழியில் வழி நடத்த போகக்கூடிய ஒரு குரு வந்து ராசிக்குள்ளேயே வருவது ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே அந்த குரு உள்ள வருவது ஒரு அருமையான ஆரம்பத்தை கொடுக்குதுங்க ஜூன் மாதம். அதே சமயத்துல ராகு கேது பாத்தீங்கன்னா இதுவரை பத்தாம் இடத்துல இருந்த ராகு, நாலாம் இடத்துல இருந்த கேது தொழில் விஷயம் வேலை விஷயத்துல பல முயற்சிகள் எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு ராகுவும் மூன்றாம் இடத்துக்கு கேது வருவது நல்ல ஒரு மாற்றம் தான். ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வந்தாலும் குரு பார்வை பெறுவதும் அருமையான விஷயம். ஸோ இது மாதிரி அமைப்புகள் வந்து கோச்சாரத்துல ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிக உத்வேகத்துடன் உழைக்கக்கூடிய, இதுவரை ஏனோ தானண்டு இருந்த வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் அமைப்புகள்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இன்வெஸ்டர்ஸ் பெரிய பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களா இருந்தாலும் சரி, மாணவர்களா இருந்தாலும் சரி, இனிமேல் கொஞ்சம் உத்வேகத்தோட ஒரு ஒரு மென்டல் கிளாரிட்டியோட ஒரு ஆம்பிஷனோட ஒரு இதுவரை நாம வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டோம், இனிமேல் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சிறப்பாக செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ஸு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க்கு எல்லாமே கொஞ்சம் சிரத்தையா செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து கோச்சார அமைப்புல மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து அது மூலமாக இந்த ரெண்டு வருஷத்துல நல்ல மேன்மை பெறக்கூடிய அமைப்புகளோட ஆரம்ப மாதமாக இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்காரருக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துலயே வந்து மாத ஸ்டார்டிங்ல மிதுனத்துல இருக்கு, மேஷத்துல இருக்கிறார். பதினொன்னாம் இடத்துல வந்து இருக்கிறது தவறு இல்லை. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளே ரிஷபத்துக்கு மாறுறார். ரிஷபத்துல இருக்கிறது அற்புதம். அப்புறம் மாதத்தின் லாஸ்ட் வாரம், அதாவது கடைசி வாரம் வந்து மிதுனத்துக்கே வரார், ராசிக்குள்ளேயே வரார். இந்த மூணுமே ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ ஜூன் மாதம் முழுக்கும் புதனின் சஞ்சாரங்கள் தப்பில்லை. அது மாதத்தின் கடைசி வாரத்துல குருவோட சேர்ந்து ராசிக்குள்ளே வர்றது பிரமாதம். அதே சமயத்துல ராஜோகாதிபதி சுக்கிரனும் பாத்தீங்கன்னா மேஷத்திலே மாதம் முழுவதும் இருந்து கடைசி நாள் வந்து ரிஷபத்துக்கு வர்றாரு, அதுவும் அற்புதம். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்து கடகத்துல நீச்சமா இருந்து மாதத்தின் இரண்டா இரண்டாவது வாரமே வந்து மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற நட்பு ஸ்தானத்துக்கு, நட்பு வீட்டுக்கு சிம்மத்துக்கு மாறுறாரு, அதுவும் நல்ல விஷயம். ஸோ சுக்கிரன் புதன் செவ்வாய் எல்லாமே பரவாயில்லை. சூரியன் பாத்தீங்கன்னா மாதத்தின் மிடில் மிடில்ல ஒரு ஜூன் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்த சூரியன் மிதுனத்துக்குள்ளேயே ராசிக்குள்ளேயே வரார், குருவோட சேர்றார். புதனும் அங்க மாதத்தின் இறுதியில சேரும் பொழுது அந்த முக்கூட்டு கிரகங்கள் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. ஸோ இது வந்து என்ன தெரியுதுன்னா நல்லாவே ஒரு முயற்சி எடுத்து அவங்களுடைய மிதுன ராசிக்காரர்கள் போன ஒரு வருடமாக செய்த விரயங்கள், போன வருஷம் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிகளுக்கு விரயமோ விரயம். ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறு எட்டை பார்த்து கடன் தொல்லை, விரயங்கள், ஈஸியா கடனை பெற்று எதிர்பார்க்காத கடனை பெற்று அதை எப்படி அடைக்க போறோம்னு தெரியாம இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்கள், குடுக்கல் வாங்கல்ல வந்து நிறைய சிக்கல்கள், அது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு இருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இப்போ முதல் கடனை அடைக்கக்கூடிய வழி, முதல் செலவை நிறுத்தக்கூடிய வழி, அடுத்தடுத்து எப்படி அதை வந்து மீண்டு வரப்போறோங்கிற மாதிரி உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய வழியை கொடுக்கக்கூடிய, அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்டார்டிங் பாயிண்டா வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்காரனுக்கு வருகிறது. மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல உத்வேகத்தோட படிக்கிறது, என்ன படிக்கணுங்கிறது இது வரைக்கும் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்லாவே ஒரு கிளாரிட்டி பெற்று இதுதான் நம்ம பண்ணணும், இதுதான் நமக்கு உகந்தது, இதுதான் ஹையர் ஸ்டடீஸ்ல நம்ம பண்ண போறோம். அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிளாரிட்டியும் ஒரு நல்ல ஒரு திடமான ஒரு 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 எண்ண ஓட்டங்களும் அது மாதிரிங்கிற ஒரு படிப்பு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்குங்க. கலைத்துறையில, ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பிரமாதமான வளர்ச்சிகள் இந்த மாதம் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய முதல் வாரமாக முதல் மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாத இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதி ருணச்சத்ரு பாவாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து சில கடன் தொல்லைகள், சில பிரச்சனைகள்லாம் மாதத்தின் முதல் வாரம் வரை கொடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு மாறுறது நல்லது. ஸோ கொஞ்சம் அரசல் விஷயங்கள், லாபங்கள், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ கோச்சார அமைப்புல ஆண்டு கிரகமும் நன்றாக இருக்கிறது. மாத கிரகமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல சஞ்சாரம் பெற்றிருக்கிறதுனால, ராசி அதிபதியே ஒரு அற்புதமான இடத்துல இருக்கிறதுனால, சனி செவ்வாயோட தாக்கத்தில் இருக்கிறதுனால, தாக்கத்தில் இல்லாதனால பாத்தீங்கன்னா இதுவரை கடந்த நாலஞ்சு மாசமாக இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர்ல இருந்தே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய விரயங்கள், பிரச்சனைகள் அது மாதிரி வந்துட்டு இருந்ததெல்லாம் படிப்படியா நீங்கி அடுத்தடுத்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டை நோக்கி பண விஷயமா இருந்தாலும் சரி, படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, கடன் அடைத்தல் விஷயமா இருந்தாலும் சரி, உடல்நல விஷயமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் சாதகமான ஒரு விஷயங்கள் கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, குரு ராசிக்குள்ள வந்துட்டா, ஜென்மத்துல வந்துட்டா ஜென்ம குரு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மிகவும் தவறான கருத்து. ஏன்னா சனிதான் சனி ஜென்மத்துக்குள்ள வரும்பொழுது ஜென்ம சனியாக வந்து ஜாதகரை வந்து கொஞ்சம் படுத்துமே ஒழிய, டெசிஷன் மேக்கிங்ல சில பிரச்சனைகளை கொடுக்குமே ஒழிய, மிகப்பெரிய சுபகிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராசிக்குள்ள வரும் பொழுது நல்ல எண்ணங்களையும் ஒரு பிரில்லியண்டான ஒரு மைண்ட் செட்டும், இதுவரை நம்ம செய்த தவறுகளை வந்து அப்படியே ஒரு புகைப்படம் மாதிரி போட்டு காமித்து இப்போ எப்படி நம்ம மீண்டு அதுல இருந்து வர முடியுங்கிற மாதிரி சில விஷயங்களை கொடுத்து ஜாதகரை வந்து தூக்கி விடக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இது நம்ம வந்து மிதுனராசிக்கு பார்க்கணுமே ஒழிய, இது எந்த விதத்திலையும் ஒரு பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி இல்லை. குடும்ப வாழ்க்கையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்குலாம் அந்த ரா குரு வந்து ராசிக்குள்ள வந்து ஏழாம் வீட்டை பார்த்து தன் வீட்டை தன்னை பார்த்து உடனே கல்யாணம் நடக்கிறது, பல வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்து நடக்குது, காதல் கை கூடக்கூடிய விஷயங்கள், கல்யாணமாக முடியக்கூடிய விஷயங்கள், குழந்தை பேரு இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை பேரு வருது. ஏன்னா ஐந்தாம் வீட்டை பார்க்கிறாரு பாருங்க. இது மாதிரி நல்ல பல சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, குறிப்பா அடுத்த அடுத்த வாழ்க்கையில உயரக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான ஒரு கருத்து தான் ஒழிய, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த நேரத்துல எந்த தேதியில பிறந்தீங்க, எந்த லக்னத்துல பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், தசை என்ன தசை நடந்துட்டு இருக்குது, என்ன புக்தி நடந்துட்டு இருக்குது, அதோட கோச்சார அமைப்புகள்லாம் நம்ம சொன்னதோட மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள், உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, அடுத்த மூன்று நாலு மாதங்கள் எப்படி இருக்க போகுது, அடுத்த ஒன்று ரெண்டு வருடங்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம தெரிந்து அதுக்கு தக்க நம்மளுடைய முடிவுகளை எடுக்குமே ஆனால் கண்டிப்பா வாழ்க்கையில வந்து நம்ம வெற்றி பெற முடியுங்கிறது நம்ம சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமா பயன் பெற முடியுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.